அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்களுடைய எதிர்காலத்தினுடைய மறுபக்கம் இந்த எதிர்காலம் ரகசியம் தெரிஞ்சால் 100% இல்லை 200% உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் 2க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1க்கான வீடியோ நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், தனிமன பிரச்சனைகளான்ட்டு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக வந்து தனியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். மனுஷன் இண்டிவிஜுவலாக கஷ்டப்படுவான் அப்படின்றத ஒரு உதாரணம் யாருன்னா கடகராசி அன்பர்கள் தான். அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும், செப்பரேட்டாக வாழ்வாங்க. என்னதான் வீட்டில் ஒரு 10 பேர் இருந்தாலும் சரி, இவங்க மட்டும் தனியாக வாழ்வாங்க. அப்படி தான் இருக்கும். தவறான முடிவை எடுத்துக்கலாமோ அப்படின்ற ஒரு தவறான ஒரு மைண்ட் செட் வரக்கூடிய ராசியில் இந்த கடகராசி ஒன்று தான். ஒருத்தவங்களை சுற்றி அதிக பேர் பொறாமப்படுறாங்க அப்படின்னா அது யார் அதிகமாக பொறாமப்படுவாங்கன்னா கடகராசி அன்பர்கள் தான் வந்து பார்த்து அதிகமாக பொறாமப்படுவாங்களே. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயுள்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசினுடைய அதிபதி சந்திர பகவான். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டிய தூரம் பிரச்சனையாக தான் இருக்கும். டெய்லியும் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி சால்வ் பண்ணியே இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஓரளவு அதிகமாக சந்தோஷமாக இருந்தாலும் பிரச்சனை தான், சந்தோஷமே இல்லைனாலும் பிரச்சனை தான். ஏதோ ஒரு விஷயத்தில் மனசில் எண்ணங்கள் அதிகமாக வச்சு இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கவங்க இந்த கடகராசி அன்பர்கள். யாருமே கடகராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிட்டதா சரித்திரமே கிடையாது. அவங்க என்ன பேசுகிறாங்க, ஏன் பேசுகிறாங்க, அவங்க என்ன வழி இருக்குது அப்படின்ட்டு அவங்க பார்வையில் கூட போய் பார்க்கவே வேண்டாம், அப்படி கூட யோசிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான், வருத்தப்படுறான் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்களா? இல்லவே இல்லை. அவ்வளோ ஒரு இலக்காரமான ராசினா அது கடகராசிக்காரர்கள் தான் கிடையாது. பல பேரை வாழ வைக்கும் ராசி தான் இந்த கடகராசி. ஒரு டாக்டராக இருக்க கடகராசி அன்பர்கள் எவ்வளோ பேருக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. 2 கல்யாணம் பண்ணி ஃபெயிலியர் ஆகி பரவாயில்ல, நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாச்சும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு தியாகமும் சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். வீட்டில் சம்பாரித்து அந்த காசை கொடுத்து சந்தோஷப்பட்டு நிம்மதியாக வச்சுக்கிட்டு தனியாக அழுது அந்த வேதனையை தாங்கிக்கிறவங்க இந்த கடகராசி அன்பர்கள். மனசில் நினைச்ச சின்ன ஒரு ஆசை, ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிட்ணும், நம்ம காசில் நம்ம சம்பாரித்த காசில் சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்கி சாப்பிட்ணும், இல்லை ஒரு மல்லிகைப்பூ வாங்கி வச்சுக்கணும், நம்ம கணவன் நம்மளுக்காக பூ வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஆசைகளை நிறைவேறாமல் போதும் அப்படின்றது தெரிஞ்சும் பல ஆண்டு காலமாக இப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக மன்னிக்கிற நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் மறக்கவும் மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ காயப்பட்டிருக்கீங்க, வருத்தம் படுறீங்க. ஆனால் எதையும் கடந்து போயிடுவீங்க. உங்கள் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் இதுதான். ஏன்னா வெளியில இருந்து ஒருத்தவங்க உங்களை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, ஆனால் இவர் அசால்ட்டாக இருக்காங்களே, ஒரு நீட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்க கூட கிடைக்கல, இல்லை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலைனா கூட ரொம்ப கேஷுவலாக இருக்காங்களே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், இது நம்மளுக்கு இது அமையாது, நம்மளுக்கு எடுத்த உடனே எதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காதுன்னு தெரியும். இருந்தாலுமே முயற்சி செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள். ஃபெயிலியர் அப்படின்றது நினச்சே பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த டேக் it ஈஸின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, இந்த மாதிரி குணம் கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். யாரை பற்றியும் பெருசாக யோசிக்க மாட்டாங்க, யாரை பார்த்தும் பெருசாக பொறாமப்படவும் மாட்டாங்க. நமக்கு இதுதான் அமையும், இதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இப்படியே போகணும்னு நினைப்பாங்க. எப்போவுமே உங்கள் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா அது யாருக்கிட்டையும் எப்பயும் சொல்லிடாதீங்க. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு உடனே ஸ்டாப் ஆகிடும். அடுத்தவங்க கண்ணு பட்டாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படியே நின்று போயிடும். உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போதா பொறுமையாக இருங்க, அது வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், எதையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். நீங்கள் சில நேரங்களில் தெரியாமல் அவசரப்பட்டு சொல்கிறது தான் அந்த பிரச்சனைக்கு முழு காரணமாகவே இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, யாரையும் கடந்து போகிற மாதிரி நம்பிக்கையாக இருக்காதீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க. ஏன்னா உங்களுடைய குணமும் உங்களுடைய பண்பும் அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கும், அடுத்தவங்களும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு தான் கடனை கொடுத்தா திருப்பி கடன் கொடுக்கணும் அப்படின்ட்டு மட்டும் நினைங்க. நான் இன்னைக்கு 10 ரூபா கொடுக்குறேன், நான் என்னைக்காவது கஷ்டப்படும் போது எனக்கு யாருன்னா 100 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்ட்டு மட்டும் நீங்கள் நினச்சி எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சி கொள்ளுங்க. மற்றவங்ககிட்டேருந்து அதை நீங்கள் அதிகம் எதிர்பார்க்காதீங்க. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தந்தை தாய் அதிகம் சாபம் பெற்றவர்கள் யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். சொந்த வீட்டுக்கு மாடு மாதிரி உழைச்சி சொந்த வீட்டில் உள்ளவங்களே உங்களுக்கு திட்டுறாங்க. காரணம் அன்பை எதிர்பார்க்கறது தான், அன்புக்கு அடிமையாகிறதும். உங்களுக்கு அன்பு வேணும்னா நீங்கள் மட்டும்தான் க்ரியேட் பண்ணணும். நம்பிக்கை வேணும்னா அதையும் நீங்கள் மட்டும்தான் க்ரியேட் பண்ணிக்கணும். ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். யார்கிட்டாவது எனக்கு அன்பு வரும், யார்கிட்டாவது எனக்கு வந்து பாசம் வரும், மோட்டிவேஷன் கிடைக்கும், அவங்க என்னை காப்பாற்றுவாங்க, இவங்க என்னை காப்பாற்றுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு ஒரு நாள் கூட நீங்கள் இருக்கவே இருக்காதீங்க. அடுத்த நாள் உங்களுக்கு சோதனையான நாளாக தான் இருக்கும். எனக்கு நான் தான் ராஜா, நான் தான் பார்த்தீங்கன்னா என் வண்டியை ஓட்டணும், என் வண்டிக்கு நான் தான் பெட்ரோல் போடணும் அப்படின்ட்டு எழுந்து பாருங்கள். எல்லா நாளுமே உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னா கடகராசிக்கு ஒரு கோவில் இருக்கும். நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கோம். கணபதி அக்ரஹாரம் போயிட்டு வரலாம், ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். ஆனால் அந்த கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க. இது பண்ணி பாருங்க, விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சு பாருங்க. காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் முகத்தில் மொழிங்க. இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் விநாயகரை பார்த்துட்டு தூங்குங்க. மாதத்துக்கு ஒரு நாளாவது விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானோட தரிசனம் செய்யுங்க. மாதத்தில் ஒரு நாளாவது ஒரு சூறை தேங்காய் உடைச்சு பாருங்க. ஒன்றுமே செய்ய முடியலனாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கேன், நான் இருக்கிற இடத்துல கோவிலே இல்லைன்னா கூட குறைஞ்சபட்சமாக மொபைல்லையாவது வால்பேப்பரில் விநாயகர் பெருமானை நீங்கள் வச்சு பாருங்கள். அடிக்கடி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு விநாயகர் பெருமானுடைய வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 0 லெவலில் இருந்தாலுமே சரி 100% அச்சீவ் பண்ண உங்களால் முடியும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் டைரக்டாக இறங்கி செயலை பண்ண ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேச்சுலையுமே ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னா அது கடகராசிக்காரர்களால் மட்டும்தான் முடியும். உட்காந்த இடத்துலேருந்து எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் பலம் என்னன்னே தெரியாமல் இருக்கும். அது உங்களுடைய பலத்தையே தெரியாமல் நீங்கள் பல இடத்துங்களில் நீங்கள் ஏமாந்து போய் இருப்பீங்க. இன்னொன்று உங்கள் பலவீனம் என்னென்னா எதையும் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தை நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் ஏமாந்துருக்கீங்க, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் கண்ணால் இதை பார்த்தா மட்டும்தான் நம்புவேன், என்னால் இதை நம்ப முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கும். காரணம், பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அன்பு கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, காதல் அப்படின்றது விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க, கணவன் கிட்ட ஏமாந்துருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே ஏமான்றதுனால உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கை அப்படின்ற விஷயம் வந்து சீக்கிரம் ஏற்படாது. அதுவே உங்களுக்கு நெகட்டிவாக தோன்றிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அதனாலேயே உங்களை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது சுற்றி நட்பு வட்டாரம் பெருசு. கடகராசிக்கு பழக்க வழக்கங்களும் சரி நட்பு வட்டமும் சரி ரொம்பவே பெருசாக தான் இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களா போயிட்டு தப்பு என் மேலே தான், நான் தான் இந்த தப்புக்கு காரணம் அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்டுடுவாங்க. ஆனால் இதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் சொல்லணும்னு நினைப்பாங்க. அது எப்படி நடக்கும் சொல்லுங்கள்? யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. இது எதிர்பார்க்கறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனையே வருது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் போய் வாலண்டரியாக தப்பை ஒத்துக்கிட்டு ஃபைன் கட்டுறீங்கன்னா சுற்றி உள்ளவங்களும் அதேமாரி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது ஃபெயிலியர் தான் கொடுக்கும். அதனாலேயே உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான வழியை வந்து நீங்களே ஏற்படுத்தியே கொடுப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் நிறைய யோசிப்பாங்க. ஆனால் அதனால் தனக்கென்ன ஆதாயம்ன்ட்டு பெரிய யோசிக்கவே மாட்டாங்க. ஒருத்தவங்க கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, ஒருத்தவங்க வெளில கூப்பிட்றாங்க, அவங்களோட போனால் நம்மளுக்கு என்ன ஆதாயம், நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அதனால் அப்படின்றத யோசிக்கவே மாட்டாங்க கடகராசி அன்பர்கள். அடுத்தவங்களுடைய சந்தோஷம், அதாவது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அதில் அவங்க சந்தோஷப்படுவாங்க பாரு, அதுதான் இந்த கடகராசி அன்பர்கள். தனக்கு எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, தன்னை பார்த்து ஊரே சிரிக்குதா, சரி பரவாயில்ல, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா, அதனால நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன். அதுதான் இந்த கடகராசி. தானே வந்து விறகானாலும் சரி மற்றவங்களுக்கு வெளிச்சமாக இருந்தால் போகிறோம் அதில் இருக்கிற சந்தோஷமே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.